அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்று பல சிறப்பு செய்திகள், பல மிரட்டல் தகவல்களை பார்த்தலாம். ஏன்னா நமது பயணம் நார்த் கொரியாவில், சாரி வடகொரியாவில் தொடங்க போகிறோம். வடகொரியாவுக்கப்புறம் நடந்த அடுத்தடுத்த திருப்பங்கள், மிடில் ஈஸ்டில் மேற்கொண்டு இன்னொரு போர்க்கப்பல் கொண்டு போகிறாங்க. அமெரிக்க தரப்பில் கடுமையான ஒரு மிரட்டல் கொடுத்துருக்காங்க. முதல் முறையாக ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம், மூணு மாதம் மிச்சமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன், அங்கே ஹெஸ்புல்லாவிலிருந்து, அதாவது லெபனான்லேருந்து இஸ்ரேலை நோக்கி மூன்று ராக்கெட் ஏவி இருக்காங்க. இது இஸ்ரேல் தரப்புலையும் ஷாக்காக இருக்குது, அவங்க தரப்புலையும் ஷாக்காக இருக்குமா என்னன்னு தெரியல. ஆனால் இது பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. மறுபடியும் ஹெஸ்புல்லா தாக்குதலை ஆரம்பித்திருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறைய சம்பவங்கள் ஐரோப்பா எல்லாமே ஒருங்கிணைந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் தனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்காங்க. உடனடியாக அந்த வாரம் நிறுத்துறீங்களா இல்லையான்ற மாதிரியான எச்சரிக்கைகள் கொடுத்துருக்காங்க. இஸ்ரேல் பதிலுக்கு என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க, நிறைய விஷயங்கள் நம்ம அலசி ஆராய போகிறோம். வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நம்ம டைரெக்டாக மிரட்டலோட ஆரம்பிச்சிடலாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அந்த வீடியோ பதிவு. என்ன அப்படின்னா, வடகொரியானுடைய அதிபர் கிம் ஜாங் அன் இருக்கிறார்ல, ஒரு மாடல் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து டெஸ்டிங் பண்ணுறாங்க. வழக்கமாக டெஸ்டிங்கெல்லாம் ரொம்ப ஃபைனல் கண்டிஷன் தான் வருவாராம். பட் இந்த தடவை தலைவர் வந்து அங்கேயே உட்காந்து முழுமையாக எப்படி என்ன ஏது சமாச்சாரம் எப்படி எல்லாம் சிறப்பாக செயல்படுதா, அடிச்சிடலாமா சீக்கிரம் தென்கொரியாவான்ற மாதிரி ரொம்ப நேரம் அங்கேயே இருந்தாராம். ஸோ அதனால் ரொம்ப பரபரப்பாக இருக்கிறாங்க. ராக்கெட் மேன் மறுபடியும் ராக்கெட் ஏவுதளத்தில் அதிக நேரம் செலவிட்டார், அதனால் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலைன்ற மாதிரி பத்திரிகைகள் போட்டிருந்தாங்க. இதில் ஆக்சுவலாக பாருங்கள், அவர் இப்படி குல்லா போட்டுட்டு வந்தால் தான் ஓ தலைவர் வந்து கேப்போடு வந்துட்டார், அதனால் தாக்குதலுக்கு தயாராக இருப்பாங்கன்ற மாதிரியான இது பண்ண நியூஸ்லாம் கொடுத்தாங்க. இப்போ என்ன மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இல்லை இல்லை தலைவர் வந்து ரொம்ப நேரம் அந்த டெஸ்டிங் இடத்துலையும் அந்த டெஸ்டிங் எல்லாம் முழுசாக பார்க்குறாரு அப்படின்னா நம்ம சிறப்பாக செயல்படுத்துகிறோம், அப்புறம் நம்ம போருக்கு தயாராகிட்டோம்னு சொல்ல வராராம். சரி ஓகே, ஏதோ ஒரு சம்பவம் அந்த இடத்துல நடக்குதுன்ற மாதிரி பரபரப்பாக பேசியிருக்காங்க. அதனால் அந்த ஒரு அதிர்ச்சி தகவல் உங்ககிட்ட கொடுத்துட்டேன் நான். வடகொரியா அதாவது மாடல் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை ச டெஸ்டிங் எடுத்திருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க. ஒன்று. இரண்டாவது தகவல் என்னென்னா, சீனா தைவானை மிகப்பெரிய அளவுக்கு மிரட்டி இருக்காங்க. அதாவது ஒரே சமயத்தில் இந்த வரைபடத்தை பார்க்குறீங்களா, இந்த ரெட் லைன் தைவானை சுற்றி தைவானுடைய எல்லை பகுதிக்குள்ளேயே போயிட்டு நாற்பத்தி ஏழு ஏர்கிராஃப்ட்டு, ஏழு கப்பல், அதாவது போர் கப்பல்கள், அது இல்லாமல் இன்னும் மற்ற ட்ரோன் இது மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு அவங்களோட எல்லை பகுதியில் நிறைய இந்த அளவு இந்த தடவை வந்து பயங்கரமான யூடிசிங். ஒரு இரண்டு நாளைக்கு முன்பு தான் தைவான் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ட்ரில் எக்ஸசைஸ்லாம் பண்ணாங்க. அந்த ட்ரில் எக்ஸசைஸில் அவங்க எவ்வளோ டீசெண்டாக பண்ணாங்க. தைவான் வந்து தென்சீன கடல் பகுதியிலோ இல்லை அவங்க வந்து உங்களுடைய எல்லை பகுதியிலோ பண்ணல.
அவங்க அவங்களுடைய எல்லை பகுதியில் மிகப்பெரிய ஒரு போர் பயிற்சிகளை மேற்கொண்டாங்க. அந்த அடி அந்த அதிரடி பதிவுகள் கூட உங்ககிட்ட காட்டியிருந்தேன் நீங்கள். அதற்கு நீங்கள் உடனடியாக அவங்க பதிலடி தர மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்க எல்லை பகுதிக்குள்ளேயே போயிட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு. சீனா பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. அவங்க எல்லை பகுதிக்குள்ளே போயிட்டு பாத்ரூம் எட்டி பார்க்குற மாதிரிலாம் நீங்கள் மறுபடியும் போர் பயிற்சி மேற்கொண்டிருக்கீங்க அப்படின்னா இன்னும் கண்டனம் வரல தைவான் தரப்புலேருந்து. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நேற்று தான் அரசல் புரசலாக பேசினாங்க, என்னப்பா சீனா மீது ஏதாவது அப்படி இப்படின்னு தாக்கல் தொடங்கலாமா, கை வைக்கலாமான்ற மாதிரி ஒரு சில பத்திரிகைகள் வெளியிட்ட உடனே அதையும் அமெரிக்கா ட்ரம்ப் அவர்கள் ஓடி வந்து ஏன் இப்படி பொய் பேசி திரியிறீங்க, ஏன் இப்படி பொய் தகவலாக கொடுக்குறீங்க, ஆ நாங்கள் எப்போ பேசணுங்க, நாங்கள் ரூமுக்குள்ளே பேசுனது நீங்கள் வந்து பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு கேட்குறேன், இது மாதிரி பொய் தகவலை பரப்பாதீங்க அப்படின்னு ரொம்ப டென்ஷனாக பேசியிருந்தார் நேற்று. ஏன்னா நியூயார்க் டைம்ஸும் வாஷிங்டன் போஸ்ட்டும் ஒரு நியூஸை வெளியிட்டிருந்தாங்கல்ல, இந்த மாதிரி அவங்க கூடி குசு குசுன்னு பேசிக்கிட்டாங்க, சீனா வந்து அடி அடின்னு அடிக்க போகிறாங்க, அதுதான் அவங்களோட பழைய திட்டம்னு சொன்ன உடனே ட்ரம்ப் அவர்கள் வந்து டென்ஷன் ஆகிட்டார். டென்ஷன் ஆனதுக்கப்புறம் இப்போ ஆக்சுவலாக அந்த டென்ஷன் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, தைவானுக்கே கொஞ்சம் ஜெர்க்காக இருக்குது. ஏன்னா அமெரிக்காவை நம்பி நம்ம சீனாவை தொடலாமா அடிக்கலாமா, இல்லை நாளைக்கு ஏடா கூடமாக உள்ளே போயிட்டு இன்றைக்கி உக்ரைனை போட்டு மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி உக்ரைனை ஃபுல்லாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களே, அந்த மாதிரி நாளைக்கு தைவானுடைய ஒட்டுமொத்த நிறுவனத்தையும் எங்களுக்கு எழுதி கொடுத்துருன்னு நாளைக்கு ஏதாவது பண்ணிட்டாருன்னா, அதனால் தைவானே கொஞ்சம் நீங்கள் போங்கப்பா உங்களுக்கு நான் பின்புலமாக நான் இருக்கேன் அப்படின்னா கூட இந்த டைம் கண்டிப்பாக தைவான் யோசனை பண்ணுவாங்க. அமெரிக்கா உத்தரவாதம் கொடுக்கலனா கூட தென் கொரியாவும் ஜப்பானும் கொஞ்சம் ஏதாவது கொடுத்து சத்தியம் பிர சத்திய பிரமாணம் எழுதி பத்திரத்தில் எழுதி கொடுத்தாதான் தைவானே கொஞ்சம் போகிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க, இல்லைன்னா அது வரைக்கும் இருக்காது. இருந்தாலும் இந்த சான்ஸை பயன்படுத்தின சீனா வந்து கொஞ்சம் கூட சரியில்லை. அதனால் சீனாவுக்கு என் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கண்ணை குத்துற கண்டனத்தை போட்டு போட்டு தள்ளிட வேண்டியதான் சீனாவை. கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? வராங்க, சீக்கிரமாக வராங்க சிங்கக்குட்டிங்க. சரி, அடுத்து என்னென்னா அங்கே ஒரு வீடியோ பதிவு வெளியிட்டிருந்தாங்க அமெரிக்கா தரப்பில். அந்த வீடியோ பதிவும் பார்த்துடுங்க. இதுவுமே மிரட்டல் பதிவு தான். யாருக்காக வெளியிடுறாங்கன்னா அவதிகளுக்காக. அவதிகளே உங்களுக்காக தான், எந்த நிலை எந்த சூழ்நிலை நாங்கள் தயாராக இருக்கிறோம், உங்களை அடி அடின்னு அடிக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி மிரட்டல். இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ அவதிக்கலைன்னா நீங்கள் எங்களை அடிக்க போகிறீங்களா, நாங்கள் உங்களை அடிக்க போகிறோம், கூடி சீக்கிரம் அந்த போர் கப்பல்களை எடுத்துகிட்டு அந்த பக்கம் போயிடுங்கன்னு அவங்க தரப்புலேருந்து ஒரு மிரட்டல் கொடுத்தாங்க. சரி, அங்கே அந்த ட்ரோனெல்லாம் எப்படி நாங்கள் சுட்டு வீழ்த்தினோம், மீதியெல்லாம் என்ன பண்ணுன்ற வீடியோ பதிவு. இப்போ தான் பீட்டர் ஹெக்ஸெத் அவர்கள் ஓடி வராரு. வந்து என்ன சொல்கிறாருன்னா, யார்? அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் தலைவர் வந்து அடுத்து இன்னொரு ஒரு போர் விமானத்தை கொண்டு வர சொல்கிறாரு. அந்த போர் விமானம் பேர் வந்து யூஎஸ்எஸ் கார்ல் வின்சன். கார்ல் வின்சனையும் அவசர அவசரமாக மிடில் ஈஸ்டில். சரி, முன்ன இருந்த யூஎஸ்எஸ் ட்ரூமேனுக்கும் இந்த கார்ல் வின்சன் வின்சனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இது வந்து அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய விமானங்கள் சுமந்து செல்லக்கூடிய கப்பல், ரொம்ப பிரத்யேகமான கப்பல். இது வந்தால் பயங்கர மிரட்டல், அது இருந்தால் சாதாரண மிரட்டல். உங்களுக்கு இப்போ சாதாரண மிரட்டல்னா கொஞ்சம் ஏதாவது பயம் இருக்கா? பயங்கர மிரட்டல் அப்படின்னா பயம் இருக்குது தானே. அந்த ரெண்டுத்துக்கு வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும் நம்ம. அதனால் பயங்கர மிரட்டலாக இருக்கக்கூடிய போர்க்கப்பலை கொண்டு வந்து நிறுத்த போகிறாங்களாம். இதுக்கப்புறம் பயங்கரமாக இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது அடுத்த வகையான மிரட்டலை கொடுத்துருக்காங்க எம்னி அவதிகள் சார்பாக. ஆனால் எமினி அவதிகள் வந்து கங்கணம் கட்டிகிட்டு இருக்காங்க, சத்தியபிரமாணம் எடுத்துகிட்டு இருக்காங்க. எங்கள் வாழ்நாளில் ஒரு போ ஒரு போர்க்கப்பலையாவது நாங்கள் சுட்டு வீழ்த்தாமல் விட மாட்டோம், அதுதான் எங்களுடைய இலக்கு, அதை நாங்கள் குறி வச்சிட்டோம், அதை நடத்துகிறோமா இல்லையான்னு பாருங்கள் அப்படின்னு எம்னி அவதிகள் நேற்று கூட அவங்க அவங்க சார்பாக வந்து பேசியிருந்தாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவலுங்க. சரி, மற்றொரு மிகப்பெரிய ஒரு மிரட்டல் அப்படின்றத விட ஒரு எச்சரிக்கை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இஸ்ரேலுக்குள்ளே போக போகிறோம். அங்கேருந்து ஜெர்மனி, பிரான்ஸ், யூகே இன்னும் ஒரு சில ஐரோப்பிய நாடுகள் வந்து ஒருங்கிணைந்து ஒரு டிராப் ஒன்று, இஸ்ரேல் நீங்கள் வந்து வாரம் நிறுத்துறீங்களா இல்லையா, காசாவுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு ட்ராஜடிக் தாக்குதல் நடத்திட்டு இருக்கீங்க, அங்கே இருக்கக்கூடிய ரெசிடென்ட்ஸ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்திட்டு இருக்கீங்க, ஆஸ்ட்ரேஜியஸை ரிலீஸ் பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தையை உடனடியாக தொடங்குங்கள், உங்களால் மிடில் ஈஸ்டில் ஒரு பதற்றம் ஏற்படுகிறது, ஒரு போர் சூழல் ஏற்படுகிறது, அதனால் நீங்கள் நிறுத்தலை அப்படின்னா நாங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போக வேண்டியதாக இருக்குன்றாங்க. அதுவும் இந்த தடவை பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். அவர் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு பேசியிருக்கிறார். ஏன்னா ஏற்கனவே அவர் ஃபோன் வேறு அங்கே ஜெலன்ஸ்கி கிட்ட பேசி, ஜெலன்ஸ்கி நான் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு கூப்பிட்றேன்னு சொன்னதே ஒரு டென்ஷனு. நான் தலைவரா அவர் தலைவரா, இல்லை நான் கேட்குறேன் நான் தலைவரா அவர் தலைவரான்னு டென்ஷன் ஆகுறாரு. இப்போ இந்த நேரத்தில் இப்போ இஸ்ரேலுக்கு வந்து அதனால் மிக கடுமையான ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. தலைவர் அங்கே மட்டும் எச்சரிக்கை கொடுக்கல, அமெரிக்காவும் கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஏப்ரல் இரண்டாம் தேதி வருது, பதிலுக்கு பதில் நான் வரி போடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி தட்டு தடுமாறி நீங்கள் மறுபடியும் ஐரோப்பா மீது வரி விதிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வாழ்நாளே மறக்க முடியாத அளவுக்கு பண்ணிவிடுவோம். ஒட்டு மொத்தமாக அமெரிக்காவோட ப்ராடக்டை நாங்கள் கேன்சல் பண்ண போகிறோம், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஏதோ மற்ற நாடை மிரட்டுற மாதிரி எங்கள் நாடை மிரட்டாதீங்கன்ற மாதிரி தான் இப்போ மேக்ரன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம அமெரிக்கா ப்ராடக்டை ரிஜெக்ட் பண்ணுறது தயாராக இருங்க மக்களே அப்படின்ற அங்கே ஒரு மிரட்டலை கொடுத்துட்டாங்க. சரி, இதுக்கெல்லாம் வந்து ஐநாவில் வந்து அமெரிக்கா சார்பாக என்ன சொல்கிறாங்க? ஏன்னா இந்த வார நிறுத்தம் இஸ்ரேல் மீது எல்லா குற்றச்சாட்டு சுமத்தும் போது அமெரிக்கா இந்த வாரம் தொடங்கினது இஸ்ரேல் கிடையாது, ஹமாஸ். ஹமாஸ் தான் இந்த யுத்தத்தை விரும்புகிறாங்க. ஆஸ்ட்ரேஜியஸை ரிலீஸ் பண்ணாமல் வச்சுட்டு இருக்கிறதுனால அவங்க விரும்புகிறாங்க, அதனால் இஸ்ரேல் தாக்கல் நடத்துகிறாங்க. நாங்கள் இஸ்ரேலுக்கு பின்புலமாக இருக்கிறோம். அதனால் எல்லா நாடுகளுக்கும் நாங்கள் சொல்லப்படுகிற ஒரு தகவல் என்னவென்றால், இந்த வாரை விரும்புகிறது ஹமாஸ், இஸ்ரேல் அல்ல. ஆஸ்ட்ரேஜியஸை இன்றைக்கே ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த வாரம் நாளைக்கே நாங்கள் நிறுத்தி காட்டுறோம், அமைதி ஏற்படுத்துகிறோம். ஸோ அதையும் கொஞ்சம் பேசுங்கள் ஐரோப்பா நாடுகளே, அவர்களை விடுதலை செய்ய சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வழக்கமாக இது இஸ்ரேல் தரப்பில் சொல்லுவாங்க. பட் ஆனால் இது அமெரிக்கா தரப்பில் அமெரிக்கானுடைய அந்த பேச்சுவார்த்தை நடத்துனால விக்ஸாப் விக்ஸாப் தான் வந்து இடையில பேச்சுவார்த்தைலாம் நடத்தினார். அவர் வந்து இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் முடிவு செய்ய வேண்டியது நீ தான் நீங்கள் தான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மெக்சிகோனுடைய பிரசிடென்ட் கிளாடியா ஷென்பம் அவர்கள், ஆக்சுவலாக அவங்க ஜியூஸ், அவங்க அவங்க ஒரு யூதர் தான். அவங்க ஒட்டுமொத்த மெக்சிகோவில் ஜூஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு பர்சன்டேஜ் கூட இல்லை, அதில் அவங்க பிரசிடெண்ட்டாக வந்திருக்காங்கன்றது இஸ்ரேல் தரப்பில் செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்க நேற்று ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க, நாங்கள் பாலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக நாங்கள் ரெகனைஸ் பண்ணுறோம், அஃபீஷியலாக நாங்கள் ரெகனைஸ் பண்ணுறோம், நாங்கள் welcome பண்ணணும்னு சொல்லிட்டு பாலஸ்தீனோட அம்பாசிடரை welcome பண்ணி அந்த அந்த புகைப்படத்தை கூட வெளியிட்டிருந்தாங்க. அதுவே மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கிறது. சரி, இதை விட மிக முக்கியமான தகவல் என்னென்னா, அங்கே சதன் லெபனான் பகுதியிலிருந்து தொடர்ந்து இஸ்ரேல் வந்து பேச்சுவார்த்தையில், அதாவது அமைதி ஒப்பந்தத்தில் நாங்களும் ஹெஸ்புல்லாவும் ஈடுபட்டுட்டோம், இனி தாக்கல் நடத்த மாட்டோம்னு சொல்லப்பட்டிருந்தா கூட இஸ்ரேல் நிறைய தாக்குதல்களுக்கு அப்புறம் நிகழ்த்திட்டே தான் இருந்தாங்க. ஹெஸ்புல்லா தரப்பில் தொடர்ந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவிச்சிட்டே இருந்தாங்க. ஆனால் முதல் முறையாக ஆல்மோஸ்ட் ஒரு மூணு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு இந்த அமைதி ஒப்பந்தத்தை தாண்டி இன்றைக்கி ஒரு மூணு ராக்கெட் மெட்டுலா அப்படின்ற ஒரு பகுதியில், லெபனான் பகுதியில் மெட்டுலான்ற பகுதியை நோக்கி ஒரு தாக்குதலை நிகழ்த்தினாங்க. அது வான்வெளியிலே சுட்டு வீழ்த்திட்டாங்க. ஆக இந்த சம்பவத்தை என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நாங்கள் தயார், இதுக்கப்புறமும் நாங்கள் அமைதியாக இருக்க மாட்டோன்றாங்க. தொடர்ந்து இரண்டு நாட்களாக எமினி ஹவுதிகள் ஹைப்பர்சோனிக் டூ மிசைல்ஸ் மூலிமா இஸ்ரேலில் தாக்கல் நடத்தினாங்க. அதை முறியடிச்சுன்றாங்க. ஆனால் உங்களுக்கு நான் இப்போ வரைபடத்தில் காட்டுறேன் பாருங்கள். இந்த வரைபடத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த குறிப்பிட்ட பகுதி டெல்லவியூக்கு கீழே நாங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டோம், கண்டிப்பாக நாங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டோம், அவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு எம்னி ஹவுதிகள் சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் இல்லை இல்லை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோன்னு சொல்கிறாங்க. ஆனால் காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வியூ மட்டும் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் கூட குறையில தாக்குதல், அதே அளவுக்கான தாக்குதல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறாங்க. ஒரு சில வீடியோ பதிவுகளும் உங்களுக்கு சைடில் போடுறோம் பாருங்கள். தாக்குதல் மிக அதிகமான அளவுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதுவும் கடந்த இரண்டு நாட்களாக ஹமாஸ் என்ன பண்ணாங்க, எம் நைன்டி ராக்கெட் வந்து தொடர்ந்து ஆஸ்கலான் பகுதியிலும் சரி டெலவியூ பகுதியிலும் ஏவிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் இடைமறித்து தாக்கல் நடத்திட்டோம்னு சொல்கிறாங்க. அதில் என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க எந்த பகுதியிலேருந்து ஏவுனாங்களோ அந்த பகுதியை ஒரு கிளியர் இமேஜை வெளியிட்டு அந்த இமேஜ் வந்து முழுக்க முழுக்க அங்கே மக்கள் தங்கி இருக்கக்கூடிய பகுதி, அதாவது மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய ஹல் ஃபர்கான்ற பகுதி, ஹல் ஃபர்கான்ற பகுதியிலேருந்து தான் அவங்க தாக்கல் நடத்தினாங்க. சரி, அந்த பகுதியில் நாங்கள் பதில் தாக்கல் நடத்தும் போது அங்கே பொதுமக்கள் இருந்தாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறதுன்ற மாதிரி தான் அவங்க வீடியோ பதிவு வெளியிட்டிருக்காங்க. யார்? இஸ்ரேல் தரப்பில் கேட்குறாங்க. அதாவது ராக்கெட் ஏவுகின்ற தளம் எந்த பகுதியிலேருந்து வந்திருக்குன்னா, எந்த பகுதியில் நாங்கள் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய பகுதியில் டென்ட்டு ஒதுக்குறோமோ அந்த பகுதியிலேருந்து வருகிறது, இதற்கான பதில்கள் எங்களுக்கு வேண்டுன்ற மாதிரி தான் அதனால தான் தாக்கல் நடத்தணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. நேற்று இஸ்ரேல் வந்து மிக முக்கியமான ஹமாஸினுடைய மிலிட்டரி இன்டெலிஜென்னுடைய சவுத் காசானுடைய ஹெட் பொசிஷனில் இருக்கக்கூடியவர் நாங்கள் ஒசாமா தபாஸ் அவர்களை எலிமினேட் பண்ணிட்டோன்னு சொல்கிறாங்க. இன்னும் ஹமாஸ் தரப்பில் எந்த ஒரு உறுதியுமே சொல்லலை. அன்னியிலிருந்து இன்னும் உறுதி எதுவுமே சொல்லாமல் இருக்காங்க.
இதுக்கு முன்னாடி கூட ஒரு தலைவர் வந்து சொல்லியிருந்தாங்க, அபு அம்சான்றவங்களே சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்னொரு தலைவரையும் சொல்கிறாங்க. ஆனால் நான் தரப்புலேருந்து எதுவும் உறுதியாக வரல. ஆனால் எகிப்து இஸ்ரேலுடைய எல்லை பகுதியில் இஸ்ரேலுக்கு கொஞ்சம் டஃப் கொடுத்துருக்காங்க. யாருன்னா இந்த ஒரு குட்டி, அதாவது பூனை வகை இல்லை, இது ஒரு குட்டி இனம் வகை, நீங்கள் புகைப்படத்தில் பார்க்குறீங்களா, லின்ஸ்க் அப்படின்வாங்க. இந்த லின்ஸ்க் பிரைமரி பிரேஸ் வந்து என்ன பண்ணுச்சுன்னா, அங்கே நிறைய இஸ்ரேல் வீரர்கள் அந்த எல்லை பகுதியில் திடீர் திடீர்னு வந்து அட்டாக் பண்ணிருச்சான். ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட இஸ்ரேல் வீரர்கள் வந்து நிறைய காயமடைஞ்சிட்டாங்களாம். ஸோ இது வந்து தெரிஞ்சு நடக்குதா தெரியாமல் நடக்குதான்னு தெரியல. இது ஒரு வகையான அட்டாக்குன்றாங்க. அதாவது திடீர் திடீர்னு வந்து அங்கே இருக்கக்கூடிய வீரர்களை கடிச்சிட்டு ஒரு மாதிரி இது பண்ணிட்டு போரிட்டு நிறையா கடிச்சிட்டு போயிருந்தான். அதனால் எகிப்தோட எல்லை பகுதியில் இப்போ வீரர்கள் இந்த பக்கம் ஹமாஸ் ஒரு பக்கம் நெருக்கடிகளும் தாண்டி இப்போ மிருகங்களின் நெருக்கடியும் உள்ளாகப்பட்டிருக்கிறது இஸ்ரேல் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவல்கள். மேற்கொண்டு தகவல் இருந்தால் நான் இரவு பதிவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன் நான். இப்போ அடுத்து நம்ம நேராக எர்டோகன் அவர்கள்ட்ட போயிடலாம். நம்ம அந்தர்பல்ட்டி ஆறுமுகத்துக்கு அடுத்தடுத்து பிரச்சனை தலை மீறி போயிடுச்சு. இதுக்கு முன்னெல்லாம் இஸ்தான்புல் மட்டும்தான் போராட்டம் இருந்தது. தலைநகர் தலைநகர் சா வந்து மற்ற எல்லா பகுதி மற்றெல்லாம் பெருசாக ஸ்ப்ரெட் ஆகலை. ஆனால் முதல் முறையாக கருங்கடலுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிட்டி, ஒரு மூணு லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய பகுதி, எயிட்டீன்த் லார்ஜஸ்ட் சிட்டின்றாங்க. அங்கெல்லாம் இப்போ போராட்டம் பரவிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக துருக்கி முழுவதும் போராட்டம் பரவி கொண்டிருக்கிறது. அதை வந்து எர்டோகன் அவர்களுக்கு பெரிய தலைவலி ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் அவர் பொது வெளியில் தோன்றி எதுவும் தனது கருத்தை வந்து சொல்லாமல் இருக்கிறார். மேபி இன்று இரவு தான் சொல்ல போகிறான்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எதிர்க்கட்சி தலைவரை கைது பண்ணதில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எர்டோகன் அரசாங்கத்தின் மீது பெரிய விமர்சனமும் போராட்டம் நிகழ்த்துறாங்க. ஆக்சுவலாக ஒரு நாட்டின் மீது ஒரு போராட்டமோ இல்லை ஒரு வன்முறையோ இல்லை வேறு ஏதாவது ரொம்ப அதிகமாகுது அப்படின்னா நம்ம அது ஒரு காரணத்தை மட்டும் நம்ம எடுத்துட முடியாது. இப்போ துருக்கி கூட அதே நிலைமை தான். சரி, எதிர்க்கட்சி தலைவரை கைது பண்ணுறதுக்காக மட்டுமே இந்த போராட்டத்தை கொஞ்சம் பரவுதா அப்படின்னு நினச்சோம்னா அது கிடையாது. அவர் பதவி விலக வேண்டும்ன்றதில் ரொம்ப குறியாக்குறாங்க. ஏன்னா அவர் தொடர்ந்து இஸ்ரேலுடன் நெருக்கமாக இருக்கிறார், நேட்டோவுடன் நெருக்கமாக இருக்கிறார், அமெரிக்காவோட நெருக்கமாக இருக்கிறார். ஏன்னா இன்றைக்கி அமெரிக்கா இன்னொரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க, நாங்கள் துருக்கிக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை கொடுக்கலான் இருக்கோம், அவங்க வாங்க விருப்பமாகறாங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ட்ரம்ப் வேறு போட்டு விட்டார். அதனால் தலைவர் சரியான இடத்துல ஒரு டைலாக்கை சொல்லிட்டாரு. அது இல்லாமல் சிரியானுடைய நிலைப்பாடில் அவங்களுக்கு அது விருப்பப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னா அவங்க நிலைப்பாடெலாம் நான் தலையிட விரும்பலை, அது சிரியாவும் அவங்களுக்குள்ள பிரச்சனை, அதனால் அந்த கருத்தை நான் அப்புறமே சொல்கிறேன் அப்படின்னு ட்ரம்ப் வேறு சொல்லிட்டாரு. இப்போ என்னென்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் வேறு அவங்கவுங்க வாங்கலைன்றாங்க. அதனால் கரெக்டான ஒரு ஆள் கிடச்சிட்டாரு, தள்ளி விடலாமான்னு பார்க்குறாரா தெரியல. அவர் வேறு தலைவரே நீங்கள் F F F thirty five கொடுப்பீங்கன்ட்டு கேட்டுட்டே இருக்கிறாங்க. அதனால் ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். கொஞ்சம் துருக்கி கடினமான காலகட்டம் தான். சரி, எஃப் தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னும் போது இங்கே அடுத்து சிக்ஸ்த்து ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை வந்து நேற்று அமெரிக்கா அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வலிமை வாய்ந்தது, பலம் சார்ந்தது, பயங்கர ஸ்பீடு, அக்யூரசி, அது இதுன்னு நிறைய பேசினாங்க. நான் முடிஞ்சால் நான் இன்னொரு பதிவில் நான் சொல்கிறேன் நான். ஸோ இந்த எ எஃப் ஃபார்ட்டி செவன் வந்து இது விடுறாங்க, ஏலம் விடுறாங்க. ஏலத்தில் லாக்ஹீட் மார்ட்டின் நிறுவனம், போயிங் நிறுவனங்கள் இன்னொரு இரண்டு மூணு கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இதை வெற்றிகரமாக எடுத்தது யாருன்னா போயிங் நிறுவனம். சமீப காலமாக போயிங்கினுடைய ஷேர் மார்க்கெட் வந்து சரியான அடி. ஏன்னா அவங்க விமானம் மேக்கிங்கில் நிறையா ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் டூப்ளிகேட் வச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த விமானங்கள்லாம் கொஞ்சம் விபத்துக்குள்ளானத உடனே போயிங் விமானத்துக்கு கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்கன்ற மாதிரி எல்லா நாட்டிலையும் பெரிய பிரச்சனை வந்தது. அது இல்லாமல் இவங்க ஸ்பேஸ்லேயும் என்ன பண்ணிட்டாங்கன்னா போயிங்கினுடைய ஏர்க்ரா போயிங்கினுடைய ஏர்க்ராஃப்ட்டை தான் ஆக்சுவலாக கூட்டு கூட்டு வர வேண்டியது யாரை, சுனிதா வில்லியம்ஸ் அவர்களை. ஸோ இரண்டு முறை ட்ரை பண்ணி அது லீக்கை வந்து இவங்களால் கண்டுபிடிக்கவே முடியல. அது பெரிய ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அது போயிங் தான் பொறுப்பேற்றுட்டு இருந்தாங்க. இது இரண்டு விஷயம் வந்து ரொம்ப பெரிய கெட்ட பேர் அவங்களுக்கு. ஆனால் திடீர்னு இப்போ இந்த சிக்ஸ்த்து ஃபைட்டர் ஜெட்டை இவங்க லீடுக்கு எடுத்த உடனே இப்போ அவங்களுக்கு தான் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு முந்நூறு பில்லியன் ப்ராஜெக்ட் மேலே சொல்கிறாங்க. முந்நூறு பில்லியனுக்கு மேலே சொல்கிறாங்க. இன்னும் அக்யூரசி அவங்க சொல்லலை. பட் இந்த ப்ராஜெக்டை நாங்கள் எடுத்துட்டோன்றாங்க. இதை வந்து ட்ரம்ப் அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அவ்வளோதான், நாங்கள் சிக்ஸ்த்து ஃபைட்டர் ஜெட்டு கொண்டு வந்துட்டோம் ஆ அப்படின்னு சொன்ன உடனே அந்த நிறுவனத்தோட ஷேரை பாருங்கள் பயங்கரமாக ஏறிட்டு இருக்கு. ஆக்சுவலாக சிக்ஸ்த்து ஃபைட்டர் ஜெட் அப்படின்னும் போது ஒட்டுமொத்தமாக உலகளாவிய அளவில் இவங்க போயிங் நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் வெளியிடுறன்றாங்க. இவங்க ஃப்ரான்ஸ் வந்து மிக் ஃபார்ட்டி ஒன் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டில் ரிலீஸ் பண்ணுறாங்க. செங்டு ஜே தேர்ட்டி சிக்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் பிளான் பண்ணியிருக்காங்க சீனா. எஃப்சிஏஎஸ்னால் ரெண்டாயிரத்தி நாற்பதில் பிளான் பண்ணியிருக்காங்க. எஃப்சிஏஎஸ்னால் இப்போ ஐரோப்பா எல்லாமே ஒருங்கிணைந்து எல்லா நாடுகளும் கொஞ்சம் கூட்டமைப்போடு சேர்ந்து எட்நூறு பில்லியனுக்கு மேலே ஒதுக்குறாங்கல்ல அதை. ஸோ இவங்க மிக் ஃபார்ட்டி ஒன்னோட முன்னாடி கொண்டு வரணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அது முடியல. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம். அந்த மிக் ஃபார்ட்டி நைன் தான் இங்கே மிக் ஃபார்ட்டி ஒன் தான் ஜெர்மனியுடைய எல்லை பகுதியில் அணு ஆயுதத்தை சுமந்து சென்று தாக்கல் நடத்தக்கூடிய அளவுக்கு நாங்கள் ஒரு இரநூறு கிலோமீட்டர் தள்ளி நாங்கள் பாதுகாப்பு கொடுக்க போகிறோம் ரெண்டாயிரத்தி முப்பதில் முப்பத்தஞ்சு வரைக்கும்னு சொல்லியிருக்கிறாரு நம்ம பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள். இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தகவல்கள். ஃபைனலாக நான் இரண்டு தகவலோடு முடிக்கிறேன். நிறைய விஷயங்கள் நான் ரஷ்யா விஷயத்தை பேச நினச்சேன் நான். போதும், நம்ம நேரம் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக முடிக்கலாம். நம்ம இந்த இரவு பதிவில் பேசலாம். நம்ம ஜுலானி அரசாங்கம் புடின் அவர்கள்கிட்ட ஃபோனில் பேசியிருக்காங்க. சார், கொஞ்சம் ஆசாத்தை கொஞ்சம் ரிலீஸ் பண்ணிங்கன்னா பரவாயில்ல, எங்கள் நாட்டுக்கு அனுப்பி வச்சிங்கன்னா பரவாயில்ல, அவர் மீது ஏகப்பட்ட கேஸ் பெண்டிங் இருக்குது, அந்த கேஸெல்லாம் நாங்கள் நடத்தணும்னு இருக்கோம், அதனால் கொஞ்சம் பார்த்து ஒத்துழைப்பு கொடுங்க சார், கொஞ்சம் அனுப்பிவிடுங்க சார் அப்படின்னு கேட்டிருக்காராம் ஒன்று.
இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம அமெரிக்கா தகவலோட முடிச்சிடலாம் அந்த கிளைமேக்ஸில். அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் அகதிகளுக்கு டெம்பரரி லீகல் ஸ்டேட்டஸ் வந்து பைடன் நிர்வாகம் கொடுத்துருந்தாங்க. Canada, Cuba, Haiti, Nicaragua, Venezuela இந்த நாலு மக்கள் மட்டும், நாலு நாட்டோட மக்கள் எவ்வளோ அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் மக்களுக்கு லீகல் ஸ்டேட்டஸ் கொடுத்து அவங்களுக்கு மாதம்னா ஆயிரம் டாலர் அது மாதிரி வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க செலவு பண்ணுறது, ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு, மீதி எல்லாத்துக்கும் சேர்த்தி மாதம்னா ஆயிரம் டாலர் அப்படின்னா இந்திய மதிப்பில் ஆல்மோஸ்ட் ஒரு எண்பதாயிரம் ரூபாய் பணம். சும்மா அவங்க தங்கிட்டு இருக்கிற இடத்துல அவங்களுக்கு ஃபுட்டு மீதி எல்லாம் ஃப்ரீயும் தாண்டி அந்த கார்டு மூலியமாக, கிரெடிட் கார்டு மூலியமாக அவங்க யூஸ் பண்ணிக்கலான்ற ஒரு மிகப்பெரிய ஆஃபர் இவங்களுக்கெல்லாம். எவ்வளோ அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் மக்களுக்கு. இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா, நீங்கள் அந்த லீகல் ஸ்டேட்டஸ்லாம் எடுத்துருங்க, ஃபண்டிங்கை நிறுத்திடுங்க, அவங்கள முழு அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் பேர்த்த நாடு கடத்துகிற வழியை பாருங்கள், ஏதோ ஒன்று பண்ணுங்கள், சீக்கிரம் நீங்கள் வழியை கொஞ்சம் சீக்கிரம் முடிவு சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அடுத்த ஒரு அதிரடி அறிவிப்பு. தொடர்ந்து மனிதன் வந்து டெய்லியும் ஒரு அதிரடி அறிவிப்பு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஃபைனலாக இந்த வீடியோ பதிவு காட்டுறேன் நான். இந்த வீடியோ பதிவு ஏற்கனவே ரெண்டு நாள் பார்த்தேன், முன்னாடியே சொல்லியிருந்தேன். டெஸ்லா காரை பார்த்தாவே மக்கள் வந்து என்னென்ன பண்ணுறாங்கன்றது நான் சொல்லியிருந்தேன். இப்போ கீ செயினை எடுத்துகிட்டு அவங்க பாட்டு இப்படி அப்படின்ட்டு கீறிட்டு போகிறாங்களாம் கீ செயினை எடுத்து. இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க டெஸ்லா காரை பார்த்தாவே. அதனால் கொஞ்சம் கவலைகரமான ஒரு சூழ்நிலை தான். இதுமாதிரி கீ செயின் கீறினா கூட பத்து வருஷம் சிறை தண்டனை. இந்த அம்மா ஃபோட்டோ எடுத்துட்டாங்க, இந்த அம்மா பத்து வருஷம் ஜெயிலுக்கு போகிறாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ பார்க்கலாம் நம்ம. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.